பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் பயங்கரவா பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களை ஆதரிப்பவர்களையும் ஒரே போல கருத முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஐநா சபையில இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதாவது ஐநா சபையினுடைய எண்பதாவது ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டத்துல அவர் இதை பத்தி பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஐநா சபையினுடைய செயல்பாடுகள் குறித்து நிறைய குற்றங்களையும் செய்து சொல்லி சமர்த்திருக்கிறார். ஐநா சபையினுடைய அணுகுமுறையில வந்து ஒரு நடுநிலைத்தன்மை என்பது இப்பொழுதெல்லாம் இல்லை, ஒரு தரப்புக்கு சாதகமாகவே மாறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த உள்ள சீர்திருத்தங்கள் எதுவுமே மேற்கொள்ளப்படாமல் அதெல்லாம் தடுக்கப்படுகின்றன இந்த மாதிரி ஒரு சார்புடைய நிலையில் இருப்பதால். அது மட்டும் இல்லாம ஐநா சபையினுடைய இந்த தடை நடவடிக்கைகள், அதாவது பயங்கரவாதத்திற்கான தடை நடவடிக்கைகள் எல்லாம் அந்த பயங்கரவாதிகள் எல்லாம் காப்பாற்றப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு இன்டைரக்டாக சொல்லி அதை வந்து அவர் அதுல சொல்லியிருக்கார். அதனால சரியான ஒரு தீர்வு காணுவதற்கு ஐநா சபை தவறி வருகிறது அப்படிங்கிற குற்றத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார்.
சொல்றதுக்கு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, பாகல்காம் அட்டாக் பின்னாடி இருந்தது டிஆர்எஃப், த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்ங்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். அப்ப இந்த ஆர்கனைசேஷனை சாங்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெசல்யூஷன் வரும்போது அதை தடுக்க முயற்சி செய்தது பாகிஸ்தான். ஏன்னா அந்த டயத்துல செக்யூரிட்டி கவுன்சில் அந்த ரொட்டேஷன்ல அவங்க ஹெட்டாக பாகிஸ்தான் இருந்த நேரம் அது. அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதை வந்து உலகத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறான். என்னடா ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு, இன்னைக்கு வந்து மிடில் ஈஸ்ட், ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு சமாதானப்படுத்தப்பட வேண்டும். அதனால பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம நல்லுறவை அவர்களுடன் நம்ம மெயின்டைன் பண்ணாதான் நடத்த முடியும். அதுதான் இன்னைக்கு அவர் கேட்டிருக்காரு. அது எப்படிரா பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பயங்கரவாதத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய நாட்டை நீ வந்து வச்சுக்கிட்டேன்னா உன்னால அது எப்படிரா முடியும் அப்படிங்கக்கூடிய கேள்வி அவரு கேட்டிருக்காரு. அதை இன்னும் நம்ம ஒரு விதமா பார்த்து வச்சோம்னா, இப்ப பாருங்க, அந்த நாடு இந்தியாவுக்குள்ள வந்து பாகல்காம் தாக்குதலை நடத்துது. வேர்ல்டு பேங்க் வந்து அவனுக்கு பெயில் அவுட்டும் கொடுக்குது. அப்ப பயங்கரவாதம் எங்க கட்டுப்படுத்தப்படும்? ஏன்னா அவன் இவனை ஷீல்டு பண்ணவும் செய்யறான் வந்து செக்யூரிட்டி கவுன்சில்ல. அப்ப அவர் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப நீ பயங்கரவாதத்துக்கு எதிரான நிலைப்பாடு அப்படின்னு நீ உலகத்தை ஏமாத்தத்தானே செய்யற. இது ஜெய்சங்கருக்குள்ள ஒரு கேள்வி. இன்னொரு ஒரு விஷயம் பார்க்கணும். அதாவது இந்த இன்டர்நேஷனல் ஏன்னா நானும் ஒரு அஞ்சு வருஷம் இந்தியாவோட காமன்வெல்த் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறதுனால have a good exposure to all these international organisation. இந்த எந்த ஆர்கனைசேஷனுக்கும் நடுநிலைன்னு ஒன்றும் கிடையாது. பல்லாம் வகுத்தது நீதி அப்படிங்கக்கூடியதான் இந்த ஆர்கனைசேஷனோட. ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து நீ மாற்றம் கொண்டு வர வேண்டும், அதாவது ரிஃபார்ம் வரணும். எவ்வளவு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கே, அதுல அந்த ஒரு அந்த அஞ்சு நாட்டுக்குள்ள வீட்டோ பவர் அது மாற்றப்பட வேண்டும். இந்த அஞ்சு நாடு ஏன் இதுவரை அதை மாற்ற விடல? ஆனா இவன் என்ன சொல்லுவான், இக்குவாலிட்டி உலகத்தில் வேண்டும், உன் நாட்டில் இக்குவாலிட்டி இருக்கிறதா, உன் நாட்டில் அது இருக்கிறதா? ஏன்டா இப்ப உங்கையில ஒரு பவர் இருந்தா அந்த பவர் ஒன்னை விட்டு போக கூடாதுங்கிறதுக்காக நீ ஒரு பொது இடத்துல நீ ஆக்கிரமிச்சிருக்கிய, அப்ப இக்குவாலிட்டியை பத்தி பேச உனக்கு என்ன அருகதை இருக்குங்கக்கூடிய கேள்வி வருமா வராதா?
நிச்சயமாக.
வரத்தானே செய்யும். இதே மாதிரிதான் நீங்க இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்னு அதுக்கு ஒரு பெரிய சப்ஜெக்ட் வேற வச்சிருப்பான். இந்த ஜேஎன்யூல போய் ஐஆர் படிச்சாச்சுன்னா, அதாவது இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் படிச்சா அவன் பெரிய அங்க அப்பா டக்கர் அப்படின்னு அவன் அவன் நினைச்சுப்பானுங்க. நான் இந்த மாதிரி பல மக்கள்கிட்ட நான் பேசி பார்த்துருக்கேன். இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்பை படிக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் அடிப்படையில தெரிஞ்சிருக்கணும். யூஎன் சட்டம் என்ன சொல்கிறது, இது என்ன சொல்லியிருக்கு, இதுபடியா நடக்க போகுது, ஒண்ணும் நடக்க போறது இல்லை, ஒண்ணும் நடக்க போறது இல்லை. அப்ப இதெல்லாம் படிக்கிறது விடுங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவன்கிட்ட பணபலம் இருக்கு, பணபலத்துடன் கூடிய ஆயுத பலம் எவனிடம் இருக்கிறது, எவனால கடுமையான தாக்குதல் நடத்தி அதை சஸ்டெயின் பண்ண முடியும், இது மூ இந்த மூணு கிரைட்டீரியா என்னவோ, எந்த நாடிடம் அது இருக்கிறதோ அந்த நாட்டுக்கு ஐநா அடிமை. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ட்ரம்ப்புக்கு முன்னாடி பைடன் இருக்கும்போது அமெரிக்கா ரொம்ப வீக்கா இருந்தது, உண்மைதான். ட்ரம்ப் முட்டாள்தனம் பண்ணாங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கா சொன்னது WHO கேட்கல, சைனீஸ் ஐட்டம் தான் டபிள்யூஹெச்ஓல ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அது அமெரிக்காவின் அடிமையாக பல யூஎன் பாடிஸ் வந்து செயல்படுது. அப்ப நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாரு வல்ல, அதே அமெரிக்கா, அதே சைனா, இன்டர்நேஷனல் பாடியோட லாங்குவேஜ் எப்படி மாறுது அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ள தலைவர் எப்படி மாறுகிறாரோ அதை பொறுத்து மாறுகிறது. அப்ப இதுல என்ன மண்ணாங்கிட்டு ஒரு பொது டாக்டரின்னு ஒண்ணு இருக்கு. அதனால இது அந்த மாதிரி பொது டாக்டரின் கிடையாது. பொது டாக்டரின்ங்கிறது வல்லான் வகுத்தது நீதி, இதுதான் டாக்டரின்னு. இதை இன்னைக்கு அட்டாசமா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு திரு ஜெய்சங்கர் அவர்கள். இன்னும் இதே நேரத்துல இன்னைக்கு வந்து பியூஷ் கோயலோட ஒரு பேட்டி கூட வந்தது. அதுல வந்து பியூஷ் கோயல்கிட்ட இந்த ட்ரேடு இதெல்லாம் பத்தி, அவ்வாறு இந்த ஏன்னா நான் இதை இந்த டீலை முடித்து விட்டேன் அப்படின்னு எல்லாம் என்னால வந்து பீத்திக்கிறதுக்காக வேண்டி ஒன்றும் நாங்க டீல் பண்ணல. ஒரு லாங் டேர்ம் விஷன், இந்த லாங் டேர்ம் விஷனை மையப்படுத்தி தான் எந்த ட்ரேட் டீலும் இந்தியா போகும். சும்மா தலையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொன்னா நான் கையெழுத்து போடுறதுக்கு நான் மன்மோகன் சிங் இல்லை.
இங்க இருப்பது மோடி. ரொம்ப தெளிவாக இன்னைக்கு பியூஷ் கோயல் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நம்ம இது என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, if a nation is assertive, world will follow that nation dharmically. ஆனா America is not assertive, it is aggressive. China is aggressive. So அந்த அக்ரஷன் குறையும் போது இது உளுத்து போயிடும். பட் அசர்ட்டிவா நான் இருந்தேன்னா எல்லா காலத்திலையும் ஆல் வெதர் கண்ட்ரியாக இருக்க முடியும். இன்னத்து இந்தியாவோட foreign policy is that India is not neither passive nor aggressive but assertive. நீ பாருங்க, இந்த ஃபுட் ஸ்டாக்ஸ், பஃபர் ஸ்டாக் வைக்கிறது, இதை வந்து எல்லா நாடுகளும் முன்னாடி எதிர்த்துக்கிட்டு இருந்தான். இந்தியா செய்வது தவறு தவறு அப்படின்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் இந்தியா மாதிரி நம்மளும் பஃபர் ஸ்டாக் வைக்க வேண்டும் ஃபுட்டுல. ஏன் இதுக்கு முன்னாடி உள்ளவங்களாம் எதிர்த்தான்னா, முன்னாடி இந்த ஃபுட்டுங்கக்கூடியது ஒரு மேஜர் பிசினஸ், கமாடிட்டி ட்ரேடிங், அது ஒரு பெரிய தொழிலாக இருந்தது. அதனால நீங்க எங்கே நீ வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ஸ்டாக் பண்ணக்கூடாது, ஏன்னா மார்க்கெட்டு தான் நிர்ணயிக்கணும் அதோட விலையை. இந்த மார்க்கெட்டு யார் நிர்ணயிப்பா? இந்த மாதிரி ஒரு பத்து வெளிநாட்டு கம்பெனி நிர்ணயிப்பான். அப்ப இந்த பத்து கம்பெனிகளுக்காகத்தான் இந்த டபிள்யூடிஓ ரெக்கமெண்டேஷன்ஸ் இவனுக்கு எதை இவன் செட் பண்றதுதான் பெஞ்ச் மார்க். அது அந்த அந்த அதை வச்சு அதை பேஸ் பண்ணி தான் கவனன்ஸ் வரும். இப்ப கவனன்ட்னா என்ன அப்படின்னா, ரெண்டு நாட்டுக்கு இடையில போடக்கூடிய ஒப்பந்தத்துக்கு ட்ரீட்டின்னு பேர், பல நாடுகள் போடக்கூடியதுக்கு கவனன்ட்னு பேர். ஸோ இந்த கவனன்ஸ் எல்லாம் எப்படின்னா, இந்த மாதிரியான முக்கியமான கம்பெனி பத்தி இருபது முப்பது பேர், அந்த இருபது முப்பது கம்பெனி யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரியான சூப்பர் பவருக்குள்ளதாக இருக்கும். இந்த மாதிரியான சூப்பர் பவர்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் ரோமாபுரியிலிருந்தோ இல்லைன்னா செங்கோட்டைகளில் இருந்தோ இவர்கள். அது செங்கோட்டைன்னா நம்ம ரெட் ஃபோர்ட்டை சொல்லலை, அதாவது இடதுசாரி அந்த காலத்து ரஷ்யாவோ இல்லைன்னா கம்யூனிஸ்டோ, இந்த மாதிரியான கூட்டங்கள்ல இருந்ததை இந்த மாதிரி கம்பெனி ஆபரேட் பண்றது. அது இவனுங்க செட் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான் உலகத்தின் ஃப்ரேம் ஒர்க். இந்த ஃப்ரேம் ஒர்க் எப்படி இருக்கும்? அந்த பயல்களுக்குள்ள இன்ட்ரெஸ்ட சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி உலக நாட்டுல எல்லா நாடுகளும் இருக்க வேண்டும். இப்படிதான் அதை செட் பண்றது. இந்த மாதிரியான ஒரு செட்டிங்க இன்னைக்கு வந்து ஜெயசங்கர் தெளிவாக இன்னைக்கு சொல்லி இருக்கிறார். யோ, நீ உன் ரோலையே நீ பிளே பண்ணலையா, நீ எதுக்கு செக்யூரிட்டி கவுன்சில் வச்சிருக்க, நீ ஒரு பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறவனை கொண்டு நீ இன்னைக்கு அவன் என்ன அவனோட ஒத்து ஒன்னாக நீ இருன்னு சொல்றியே, எப்படி முடியும்? ஆக்கி நீ என்ன சொல்ற? ஸ்ட்ராட்டஜிக்கலி பாகிஸ்தான் is needed. யாருக்கு?
பயங்கரவாதம் எல்லாருக்கும் ஒண்ணு. உன் அமெரிக்காவுக்கு நீடுங்கிறதுக்காக நான் ஏன் கஷ்டத்தை அனுபவிக்கணும்? வேற நாடுகள் ஏன் ஏன் பாகிஸ்தானே இதனால தானே கஷ்டத்தை அனுபவிக்குது. பயங்கரவாத தாக்குதல்ல அதிகமான மக்கள் செத்து போன நாடு பாகிஸ்தான். யாருடா ஒரு பயங்கரவாத அமைப்பு இன்னொரு பயங்கரவாத அமைப்பு கொல்லுது. இதானே பாகிஸ்தான்ல நடந்துகிட்டு இருக்கு. அப்ப உன் இன்ட்ரெஸ்டுக்காக உலகம் ஏன் அவஸ்தைப்பட வேண்டும்? இப்படி ஒரு ஐநா என்பது இந்த உலகத்துக்கு தேவையா? இதுதான் இந்த கேள்வியோட சாராம்சம். இன்னும் இதுக்கு முன்னாடியே பல முறை மோடி அவர்கள் ஒருக்க பேசும்போதும் யூஎன்ல ரிஃபார்ம்ஸ் தேவை என்பதை பேசியிருக்கிறார். இவர் இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள்ல U N is becoming immaterial to world ஆர்டருங்கிற மாதிரியான இது ஏற்கனவே அவருக்கு ஜெய்சங்கர் இந்த மாதிரி பேசியிருக்கிறார். அதனால ரிலவன்ஸே இல்லாத இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நாடுகளுக்காக உலகத்தை காவு வாங்கக்கூடிய அமைப்பாக ஐநா சபை மாறிவிட்டது. இந்த இடத்துல இந்தியா பண்ண ஒரு தவறையும் நான் சுட்டி காட்டணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வேக்சினுக்கான ஒரு கூட்டமைப்பு இருக்கு, அதுல இப்ப இந்தியா கையெழுத்துட்டு இருக்கு. இது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த வேக்சினுக்கான இந்த கூட்டமைப்புல இந்த வேக்சின்ஸ்ல இந்த வேக்சினேஷன் வந்து இப்ப கம்பல்சரியா பல வேக்சினேஷன் வரும். இந்த வேக்சினேஷனுங்க கூடியதுல பல ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பல புகார்கள் வருகிறது. அதனால இது இந்தியன் ரேஸை டிஸ்ட்ராய் பண்றதுக்கு கூட இந்த கவனன்ட்டை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னோட பார்வை. இதுல வந்து இந்தியா வந்து இன்று கையெழுத்திட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா ஆஹ் அதுல இருந்து இந்தியா ஒண்ணு வெளியில வரணும். இல்லைன்னு சொன்னா சில ஸ்ட்ரிஞ்சன்ட் கண்டிஷன்ஸ் அதோட தான் வேக்சினேஷன் should happen in இந்தியாங்க கூடியதுல இந்தியா தெளிவுபட இருக்க வேண்டும் நினைக்கிறேன். அதனால யுஎன்ஐ பத்தி சொல்ற நேரத்துல இந்த விஷயத்துல கவனக்குறைவாக இந்தியா இருந்து இந்தியாவுக்கு காவு கொடுக்க, இந்தியாவையே காவு வாங்கக்கூடிய விஷயம் நடந்து விடக்கூடாது. ஏன்னா இந்த நாட்டோட எதிர்கட்சிகள் இதையெல்லாம் பத்தி பேச மாட்டார்கள். ஏன்னா இந்த பன்னாட்டு நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கி திங்கிறவங்க தான் இவங்க. ஆனால் இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் எதிர்கட்சிகள் எடுத்தாங்கன்னா நாட்டுக்கு நல்லது. ஆனா அந்த மாதிரியான இஷ்யூக்குள்ள அவங்க பேசுறது இல்லை. ஆளுங்கட்சியும் இந்த விஷயத்துல கொஞ்சம் சரியில்லைங்கக்கூடியதான் அந்த வேக்சின் ட்ரீட்டில் இது என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம். அதனால இந்தியா இன்னைக்கு யூஎன் வந்து எந்த அளவு வந்து ஒரு ஒரு அப்சலீட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கக்கூடியதை யூஎன்லயே அவர் போய் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பல உலக நாடுகளும் இவங்க கிரியேட் பண்ணியிருக்கிற பெஞ்ச் மார்க்கில் இருந்து இந்தியாவோட சில பாலிசியை ஃபாலோ பண்ணலாமேன்னு இன்றைக்கு வீட்டோ பவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நியூ வேர்ல்டு ஆர்டர் அது பாரதம் அமைக்கக்கூடியதாகத்தான் இருக்க போகிறது. பாரதம் அமைக்கக்கூடியதாக இருந்தாச்சுன்னா அது நியாயமானதாக இருக்கும். அதனால தான் முதல்லயே நான் ஆரம்பிச்சேன், ஒன்னு பேசிவ், இன்னொன்னு அக்ரஸிவ், இன்னொன்னு அசர்டிவ். ஸோ இந்த அசர்டிவ் அப்படின்னு வரும்போது நான் வந்து எவனுக்கு அடிபணியவும் மாட்டேன், அதே நேரத்துல இன்னொருத்தனை நான் அடிமையாக்கவும் மாட்டேன். பணிவின் உச்சமாகவும் இருக்க மாட்டேன், திமிரின் உச்சமாகவும் இருக்க மாட்டேன். அந்த ஒரு ஸ்டாண்ட் உலகத்தை எல்லா நாடுகளும் அந்த மாதிரி வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பை இந்தியா எடுத்திருக்கிறது. அதன் ஒரு அங்கமாக இந்த பேச்சை நான் பார்க்கிறேன்.